Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. தேவனுடைய பிரதான கிருபையினால் தேவன் இந்த வாரம் முழுவதும் நம்மை ஜெயமாய் நடத்தி இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கு நம்மை அழைத்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய கிருபையை எண்ணி கர்த்தரை நாம் போற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்வர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்கள். Genesis 28 verses 16 and 17. யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆயத்த நாளிலே சபை கூடி வருதலுக்கு ஆயத்தமாகும் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய ஆலயத்தை கர்த்தர் கூடி வருகிற இடத்திலே, நாம் கூடி வருகிற இடத்திலே கர்த்தருடைய வாசலை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தருடைய வாசலை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த பகுதியிலே தேவனுடைய வீட்டின் ஒரு பகுதியை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் எப்பொழுதுமே நம்மை சந்தித்து கொண்டே இருக்க விரும்பும் தேவன். நாம் தூரமாய் போனாலும், நாம் வழி விலகி போனாலும், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற வார்த்தை உங்கள் காதுகளில் கேட்கும்படியாக உங்களை கிட்டி இழுத்து அரவணைத்து பேசுகிற நல்ல தகப்பன் நம்முடைய தேவன். ஆகவேதான் சபை கூடி வருதல் நமக்கு மிக மிக அவசியம். நாம் அந்த கூடி வருதலிலே எதை பார்க்க வேண்டும்? கர்த்தருடைய வாசலை பார்க்க வேண்டும். யாக்கோபு பின்பக்கம் அடைக்கப்பட்ட வாசல், இனி அவன் வீட்டுக்கு திரும்ப முடியாது. திறந்திருந்த வாசல் அடைக்கப்பட்டது. இப்பொழுது முன்னோக்கி போகிறான். அங்கு போகிற வாசல் எப்படி இருக்கும் என்று தெரியாது. Assured gate is closed. நன்மையான வாசல் என்பது மூடப்பட்டு விட்டது. இனி லாபானுடைய வீட்டில் என்ன நடக்கப் போகிறது என்பது அது எதிர்பார்ப்பு தான். அங்கு என்ன நடக்கும் என்பது கண்டிப்பா தெரியாது. இது ரெண்டுக்கும் நடுவில் தான் யாக்கோபு போகும்போது ஆண்டவர் அந்த பெத்தேல் என்கிற இடத்துல யாக்கோபை சந்திக்கிறார். நாமும் உலகத்திலே அநேக அடைக்கப்பட்ட வாசல்கள் நம்மை துரத்தும் போது முன்னால் போகிற இடம் எப்படி இருக்குன்னு தெரியாத போது நம்ம இந்த சபை கூடி வருதலில் கர்த்தர் கொண்டு வந்து வைத்து நம்மிடத்தில் பேசுவார். அதுதான் அந்த பெத்தேல். இதுக்கு தான் இந்த நாளில் நம்ம ஆயத்தமாறும். We need to be prepared. அப்போ அந்த ஆயத்தமாகும்போது அந்த இடம் வானத்தை திறந்து கொடுக்கிற வாசலாய் அது எப்பொழுது மாறுகிறது. அதனால தான் நம்ம சண்டே கிறிஸ்டியன்ஸாக இருக்கக்கூடாது. ஏதோ காலையில் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளோட வந்தோம், குடும்பத்தோடு வந்தோம், பாஸ்டர் ரெண்டு பாட்டு பாடுவார், ஒரு சர்மன் கொடுப்பார், இப்படி போயிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த வாசல் தெரியாது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்றாரு, அது வானத்தின் வாசல், பரலோகம் உங்களுக்காக திறக்கிற வாசலை உங்க கண்கள் பார்க்கணும். யாக்கோபு அந்த இடத்துல வந்து அவன் எழும்பும் போதுதான் அவனுக்கு தெரியுது, ஓ இது பயங்கரமான ஸ்தலம், கர்த்தர் வாசம் பண்ற ஸ்தலம். அது எப்படி கண்டுபிடிக்கிறான் தெரியுமா? நித்திரை தெளிந்தவனாய் எழும்பும் போது கண்டுபிடிக்கிறான். இந்த நாளிலும் நீங்க முதல்ல ஆயத்தமாக வேண்டிய இடம் உங்கள் நித்திரை தெளியணும். வேதம் சொல்லுகிறது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்றென்று காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். இருளிலேயே உட்கார்ந்திருக்க கூடாது, தூக்கத்திலேயே உட்கார்ந்திருக்க கூடாது. உலகம் நம்மளை நல்லா தூங்க வைக்கும். கவலை, பாரம், துக்கம் இதெல்லாம் தூக்கம். உலகத்தின் ஆசை, இச்சைகள் இதெல்லாம் தூக்கம். உலகத்தில் இருக்கிற அன்பு, உலகத்தின் அன்பு, உலக சிநேகம் இதெல்லாம் தூக்கம். ஒரு சிம்சோனை தூங்க வச்சது போல, ஒரு பேதுருவை கெத்செமனே தோட்டத்தில் தூங்க வச்சது போல, ஒரு ஐத்திக வாலிபனை மாடியில் தூங்க வச்சது போல உலகம் நம்மளை நல்லா தூங்க வைக்க வரும். இந்த நாளில் நீங்கள் தான் விழித்து எழும்பணும். நித்திரையை விட்டு நீங்கள் எழும்புனீங்கன்னா பரலோகத்தின் தேவன் வாசலை திறந்து வைத்து உங்களுக்காய் காத்திருக்கிறத நீங்கள் சபையில் பார்ப்பீங்க. அங்கே கர்த்தர் டைரக்டாக பேசுவார். அந்த ஏணிக்கு மேலே கர்த்தர் நிற்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஊழியக்காரன் மூலமாக கொடுக்கப்படுகிற வார்த்தைகள், அந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் போதே, அப்பா எவ்வளவு பயங்கரமான ஸ்தலம் இது, இந்த உலகத்தில் அநேகருக்கு கிடைக்காத பாக்கியத்தை கர்த்தர் என்ன இந்த ஆராதனையில் கொண்டு வந்து உட்கார வச்சு என்னிடத்துல பேசுகிறாரே, அந்த பேசுகிற வார்த்தைகள் எனக்குள்ள கிரியை செய்கிறதே. அது எப்போ கிரியை செய்யும்னா நீங்கள் நித்திரையை விட்டு எழும்பணும். இந்த நாளில் எந்தெந்த நித்திரையெல்லாம் உங்கள் கண்ணை மூடி இருக்கோ, நான் சொல்றது ஆவிக்குரிய கண்கள், அதை எல்லாவற்றையும் விட்டு எழும்புங்க. அதை நல்லா சுத்திக்கிறீங்க, உங்களை கழுவுங்க, உங்களை ரெடி பண்ணுங்க. நாளை தினத்தில் கர்த்தருக்கு சுத்தமானால் நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது அந்த வானத்தின் வாசலை, கர்த்தருடைய வாசலை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்களே சொல்லுவீங்க, இது ஒரு பயங்கரமான ஸ்தலம், கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஸ்தலம், எனக்காக என் தேவன் பேசுகிற இடமாய் கர்த்தர் மாற்றுகிறார். அதை கர்த்தர் உங்கள் யாவருக்கும் தருவாராக. நீங்கள் சென்னையில் இருப்பீங்கன்னா நாளை தினத்தில் 5 மணி, 7 மணி, 9 மணி 3 ஆராதனைகள் உண்டு. நீங்கள் Trustpuram த்தில் சாரோன் பெந்தேகோஸ்தே சபைக்கு வாங்க, இங்கே பங்கு பெறுங்க. மூன்றாவது ஆராதனை பைலிங்குவல் சர்வீஸ், ஆங்கிலமும் அதில் சொல்லப்படும். ஆங்கிலம் தெரிந்தவர்களையும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. மாலை ஆராதனையும் உண்டு. நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா மாலை ஆராதனை 6:30 மணிக்கு 4th service உண்டு. ஏதாச்சும் ஒரு ஆராதனையில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்க. அந்த நாள் முழுவதும் கர்த்தருக்காக செயல்படுங்க. தூரத்தில் இருப்பீங்கன்னா நல்ல ஒரு ஆவிக்குரிய சபையை, நல்ல ஒரு ஆவிக்குரிய போதகரை தெரிந்து கொண்டு அந்த சபையில் போய் கர்த்தரை ஆராதிங்க. வானத்தின் வாசல் உங்களுக்காய் திறந்திருக்கும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆயத்த நாளிலே இந்த வானத்தின் வாசலை நாங்கள் பார்க்க நித்திரை தெளிந்து எழும்பத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். நித்திரை அவர்களை விட்டு கலைந்து போவதாக. விழித்திருந்து எந்த பகுதியிலெல்லாம் உலகத்தின் ஆசா பாசங்கள், உலகத்தின் அசுத்தங்கள், உலகத்தின் தீமைகள் ஆண்டவரே கண்களை மூடி இருக்கோ, உம்மை பார்க்க முடியாதபடிக்கு அந்த கண்களெல்லாம் மூடப்பட்டிருக்கிற கண்களெல்லாம் திறக்கப்படட்டும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து தங்களை ஆயத்தமாக்கி, ஓ இது ஒரு பயங்கரமான ஸ்தலம், கர்த்தர் எங்களோடு இடைபடுகிற இடம், வானம் திறக்கப்படுகிற இடம், ஏணி எங்களுக்காய் வைக்கப்பட்டிருக்கிற இடம் என்று சொல்லி உடைய பிள்ளைகளை வாஞ்சையாய் தங்களை ஆயத்தத்தோடு உம்முடைய சமூகத்திற்கு கடந்து வர உதவி செய்யும். கர்த்தர் இதை ஒவ்வொருவருக்கும் தருகிற தயவுக்காய்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்திலே கர்த்தருக்கு சித்தமானால் தேவனுடைய ஆராதனையில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவ கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.